Jaya Tv நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் Amudha, founder of G R Mart. சென்னையில வேளச்சேரி மெயின் ரோட்ல இருக்க காமராஜபுரம் தான் என்னுடைய நேட்டிவ். பிறந்தது, வளர்ந்தது, திருமணம், என்னுடைய பிஸ்னஸ் எல்லாமே என்னோட நேட்டிவ்ல தான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். ஒரு அழகான நடுத்தர குடும்பத்துல தான் நான் இரண்டாவது மகளா பிறந்தேன். என்னுடைய ஃபேமிலியில என்னுடைய அப்பா மிஸ்டர் செல்வராஜ் டெய்லர், என்னுடைய அம்மா மிஸ்ஸஸ் செல்வி கார்மெண்ட் டெக்ஸ்டைல் கம்பெனில டெய்லர் யூனிட்ல டெய்லரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அம்மா ஒர்க்கிங் அப்படின்றதுனால அம்மா கை பிடிச்சி வளர்ந்ததை விட அப்பா கை பிடிச்சி வளர்ந்தது தான் அதிகம். என்னுடைய ஸ்கூல் டேஸ்ல அப் டு செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தான் படித்தேன். தொடர்ந்து ரெண்டு குழந்தைங்களுக்குமே மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கான ஃபீஸ் கட்ட முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில அப்பா என்ன மட்டும் தமிழ் மீடியம் ஸ்கூல்ல சேர்த்து விட்டாங்க. தாம்பரம்ல இருக்க கிரைஸ்கிங் மிடில் ஸ்கூல்ல தான் தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிச்சேன். தமிழ் வழி கல்வி அப்படின்றது வந்து எனக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரகிளா இருந்தது. தேர்ட் ஸ்டாண்டர்ட் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு படிக்க ஆரம்பிச்சேன். அடுத்து வர ஸ்டாண்டர்ட்ஸ்லலாம் அகாடமிக்ஸ்லயும் சரி, அதர் கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லயும் சரி ஸ்போர்ட்டிவா பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய ப்ரைஸஸும் வின் பண்ணியிருக்கேன். அது மிடில் ஸ்கூல் அப்படின்றதுனால அப் டு எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் அந்த ஸ்கூல்ல இருந்தது. எயிட் ஸ்டாண்டர்ட்ல ஸ்கூல் எஸ்பிஎல்லா இருந்திருக்கேன். அதுக்கான பெஸ்ட் அவுட் கோயிங் ஸ்டூடெண்ட் அவார்டும் வின் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து என்னோட ஹை ஸ்கூல் வந்து கிரைஸ்கிங்கோடைய நெக்ஸ்ட் பிரான்ச்சான Christ King girls higher secondary ஸ்கூல்ல பண்ணேன். நைன்த் அண்ட் டென்த் நல்ல ஒரு வழிகாட்டுதலும் நல்ல ஆசிரியர்களோட துணையோட டென்த்லையும் நல்லா ஸ்கோர் பண்ணேன். அந்த ஸ்கூல்ல தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுமே இருக்கு. நான் தமிழ் மீடியத்துல டென்த் ஸ்டாண்டர்ட்ல முதல் மாணவியா வந்தேன். அதை தொடர்ந்து லெவன்த் அண்ட் டுவெல்த் அடுத்த முயற்சியா இங்கிலீஷ் மீடியம் சூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ்ல eleventh and twelfth English medium choose பண்ணேன். என்னோட பேரண்ட்ஸா இருக்கட்டும், என்னுடைய டீச்சர்ஸா இருக்கட்டும், டென்த் ஸ்டாண்டர்ட்ல இவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்க, லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல இங்கிலீஷ் மீடியம் சூஸ் பண்ற, டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல மார்க் கம்மியாயிடுச்சு அப்படின்னா உன்னோட டிகிரி பாதிக்குமே அப்படின்னு சொன்னாங்க. என்னால முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை எனக்குள்ள விதைச்சு ஹார்ட் ஒர்க் பண்ணி லெவன்த் அண்ட் டுவெல்த்துமே நான் இங்கிலீஷ் மீடியம்ல படித்தேன். அதுக்கு எனக்கு ரொம்ப துணையா இருந்தது என்னுடைய ஆசிரியர் கெமிஸ்ட்ரி டீச்சர் ருஃபினா மேம் தான். First day eleventh standard Rufina மிஸ்ஸோட class தான் நடந்துட்டு இருந்தது. மேம் வந்து கிளாஸ் எடுத்தாங்க, ஒண்ணுமே புரியல. பிரேக் டைம்லயே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, தமிழ் மீடியம் படிக்கிற என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து புக்ஸ் வாங்கி கம்பேர் பண்ணி படிக்க ஆரம்பிச்சேன். வீட்டில் ஒரு நாள் தாங்க முடியாத அழுக, என்னால் தொடர்ந்து இங்கிலீஷ் மீடியம் படிக்க முடியல அப்படின்னுட்டு. அப்போ அப்பா வந்து முடியலன்னா விட்டுருமா, நான் வந்து மிஸ்கிட்ட பேசி தமிழ் மீடியமே படிக்க வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்ல இல்ல நான் இங்க முயற்சி பண்ணி என்ன நான் உருவாக்கிக்கல அப்படின்னா காலேஜ்ல போய் ஸ்ட்ரகிள் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அழுகையை தொடச்சிட்டு அங்கிருந்து முயற்சி பண்ண ஆரம்பிச்சேன். தொடர்ந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லயும் நல்ல ஸ்கோர் பண்ணேன். என்னோட பீரியட்ல தான் டூ தௌசண்ட் செவன்ல என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ்லாம் கிடையாது இன்ஜினியரிங் சேர அப்படின்ற ஒரு மாற்றம் கொண்டு வந்தாங்க. என்னுடைய கட் ஆஃப்காக நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஜினியரிங் சேர்க்கலாம் அப்படின்னு அப்பா ஆசைப்பட்டாங்க. குடும்ப சூழ்நிலையால அவ்வளோ ஃபீஸ் கட்டி என்னால் இன்ஜினியரிங் படிக்க முடியுமா அப்படின்றது கேள்விக்குறியா இருந்தது. வேண்டாம்ப்பா, நான் வந்து ஒரு நார்மல் டிகிரியே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இல்ல, உன்னை விட ஸ்கோர் கம்மியா இருக்கவங்க எல்லாம் சேர்றாங்க பணத்தை கட்டி, நான் எப்படியாவது உன்னை சேர்த்துருவேன்ட்டு அப்பா ரொம்ப முயற்சி பண்ணி எஜுகேஷன் லோன் வாங்கி என்னை இன்ஜினியரிங்ல சேர்த்து விட்டாங்க. கவுன்சிலிங்ல மணிமங்கலம்ல இருக்க தனலட்சுமி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்ல பிடெக் ஐடி கிராஜுவேஷனை முடிச்சேன். அங்க ஃபர்ஸ்ட் இயர்ல வந்து கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல படிச்சதுனால first year of school college வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. கோ எஜுகேஷன் ஒன் இயர் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து செகண்ட் அண்ட் தேர்ட் இயர்லலாம் ஒரு நல்ல மூவ் இருந்தது. எல்லா எக்ஸாம்ஸ்லயுமே நல்லா ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சேன். ஹாஸ்டல்ல தான் தங்கி படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஹாஸ்டல்ல என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் கிண்டல் பண்ணுவாங்க, எப்பயுமே ஃபர்ஸ்ட் பெஞ்ச் சின்சியர், எப்பயுமே படிச்சுக்கிட்டு இருப்பா அப்படின்ற ஒரு என்னை பத்தின ஒரு இதுதான் அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதை தொடர்ந்து காலேஜ்லயும் நல்லா என்னுடைய டிகிரி போயிட்டு இருந்தது. கம்ப்ளீட் பண்ண கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண எண்ட் ஆஃப் the இயர்ல எங்க அப்பா எனக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சிருந்தாங்க. அதுதான் என் தாய்மாமன் மகனோட என்னுடைய திருமணம். ஆஹ் ஒரு சின்ன வயசுல இருந்தே ஒரு நல்ல ஒரு கொள்கையோட என்னோட லைஃப் இப்படிதான் இருக்கணும், என்னோட படிப்பு மட்டும்தான் என்னோட எதிர்காலத்தையே மாத்தும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட உருவாகிட்டு இருந்தேன். எனக்கு என்னுடைய திருமணம் வந்து மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா அமைஞ்சுது. ஆஹ் தொடர்ந்து திருமணமான முதல் மாசம் வரைக்கும் காலேஜ் போயிட்டு இருந்தேன். எனக்கு தொடர்ந்து ஜூன் மந்த்ல மேரேஜ், வீட்டுல மூணு வேளையும் சமைக்கிறது, வீட்டு வேலைகள் அப்படின்னு இருக்கும்போது மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தது. என்னை அதுல இருந்து ஓவர் கம் பண்ணி கொண்டு வரதுக்கு ரெண்டு வருஷம் தேவைப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல என்னுடைய ஃபர்ஸ்ட் டெலிவரி, தொடர்ந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல என்னுடைய செகண்ட் டெலிவரி my daughter. இப்படியே ரெண்டு வருஷம் குழந்தைங்களோடயே போனதுனால மன அளவுலையும் உடல் அளவுலையும் நான் ரொம்ப சோர்ந்து போயிருந்தேன். ஏதாவது பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டுமே எனக்குள்ள இருந்தது. அப்ப என் வீட்டு பக்கத்துல இருந்த நெய்பர் ஒருத்தவங்க பிளே ஸ்கூல் வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க, நீ வந்து ரெண்டுமே சின்ன குழந்தைங்களா இருக்கு, நீ ஏதாவது மாண்டிசோரி டிகிரி பண்ண அப்படின்னா ரெண்டு குழந்தைங்களையும் எடுத்துட்டு நீ வந்து எங்க ஸ்கூல்லயே ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க. என்னுடைய செகண்ட் கிண்டுக்கு எயிட் மந்த்ஸ் இருக்கும் போது மாண்டிசோரி எஜுகேஷன் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல முடிச்சேன். சரி, நெக்ஸ்ட் மந்த் நம்ம வந்து ஒரு பிளே ஸ்கூலுக்கு டீச்சரா போகலாம் அப்படின்னு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ஜூன்ல ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கும்போது செகண்ட் என்னுடைய கணவர் எனக்கு ஒரு ஒரு ட்விஸ்ட் கொடுத்தாங்க. என்னோட வீட்டு பக்கத்திலேயே வந்து ஒரு பில்டிங் கட்டிட்டு இருந்தாங்க. அந்த பில்டிங்கோடைய ஸ்டார் கேஸ்க்கு கீழே ஒரு பத்துக்கு ரெண்டுன்ற இடத்துல ஒரு சின்ன கடை கட்டிட்டு இருந்தாங்க. என்னோட ஹஸ்பண்ட் நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவே எனக்கு கொடுத்தாங்க.
இல்லை நான் பிளே ஸ்கூலுக்கு தான் டீச்சராக போகணும், நான் கைட் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணி ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருக்கேன், நீங்கள் என்னை பிஸ்னஸ்லாம் பண்ண சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ள ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. ஆன் the whole என்னை கன்வின்ஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு என்னை கூட்டிட்டு வந்துட்டாங்க. பிஸ்னஸ் பண்ணலான்னு ஓகே சொல்லியாச்சு. என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு தேடுதல்ல இருக்கும்போது என்கிட்ட ஒரு ஸ்மார்ட் ஃபோன் கூட கிடையாது. நைட் என்னோட ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்ததும் என் ரெண்டு குழந்தைங்களையும் தூங்க வச்சுட்டு அவரோட ஃபோன்ல தான் தேட ஆரம்பிச்சேன். நிறைய நேரங்கள்ல யூடியூப்ல சர்ச் பண்ணும்போது டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல ட்ரெண்டிங்ல இருந்தது paper quilling and silk thread making தான். ஸோ அதை கத்துக்க ஆரம்பிச்சேன். அதுக்கான ரா மெட்டீரியல்ஸை பர்ச்சேஸ் பண்றதுக்கு லைஷரான ஒரு வீக்கெண்ட்ல நானும் என்னோட ஹஸ்பண்டும் போய் ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்கு ரா மெட்டீரியல்ஸ் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து வீட்லயே சிறுக சிறுக பண்ண ஆரம்பிச்சேன். அதை பக்கத்துல இருந்த நெய்பர்ஸ் கிட்டையும் ஸ்கூல் கோயிங் டீச்சர்ஸ் கிட்டையும் கொடுத்து சேல் பண்ண ஆரம்பிச்சேன். இப்படிதான் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற சின்ன சின்ன மார்க்கெட்டிங் சேல்ஸ் எல்லாம் நான் என் வீட்டுக்குள்ள இருந்தே கத்துக்கிட்டேன். ஒரு பிஸ்னஸ் பின்புலமே இல்லாம ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தும் இல்லாம தான் இந்த பிஸ்னஸ் ஜிஆர் மார்ட் உருவாகுச்சு. அதை தொடர்ந்து ஒரு பிசிக்கல் ஷாப் ஜூன்ல டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல நாங்க ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ண அந்த டேலியே ஜிஆர் டியூஷன் சென்டரும் கூடவே சேர்ந்து ஓப்பன் பண்ணேன். ஏன்னா என்னோட பிஸ்னஸ்க்கான மூலதனம் என்னுடைய அப்பா கொடுத்த கல்வியின் மூலமா கிடைக்கணுன்றதுல உறுதியா இருந்தேன். ஜிஆர் டியூஷன் சென்டர் மூலயமா அகாடமி ரன் பண்ணி அதுல இருந்து வர ஃபினான்ஷியல் ஹெல்ப்பால தான் என்னோட பிஸ்னஸே நான் ரன் பண்ணேன். நாங்க குறைஞ்சது ஒரு அஞ்சு பிள்ளைங்கள்ல தான் என்னோட டியூஷன் சென்டர் ஸ்டார்ட் பண்ணேன். தொடர்ந்து ஒரு அஞ்சு நாள்லயே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சேர ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கான இடம் தேவைப்பட்டுச்சு. உடனே வீட்டு மாடி மேல ஒரு ஷெட் போடலான்ற ஒரு யோசனை. பட் ஆனா ஃபினான்ஷியலா அதுக்கான வழி இல்லை. நான் என்னோட டிகிரியை வந்து காட்டி அகாடமி ரன் பண்ண போறேன் அப்படின்ற ஒரு கொட்டேஷனை கொடுத்து ஒன் லேக் லோன் எடுத்தேன். ரெண்டே நாள்ல மேல பில்டிங் போட்டு அதுக்கான ஷெட்டெல்லாம் மேக் பண்ணிட்டு ஜூலையிலேயே நிறைய பிள்ளைகள் சேர ஆரம்பிச்சாங்க. முப்பதுல இருந்து நாற்பது குழந்தைகள் வரைக்கும் டியூஷன்ல சேர ஆரம்பிச்சாங்க. ஒரு சிங்கிள் ஹேண்டா என்னால பார்க்க முடியாதுன்ற சூழ்நிலையில அதுக்கான ஒரு டியூட்டரையும் அப்பாயின்மெண்ட் பண்ணி பிரைமரி செக்ஷன்ஸை அவங்க கிட்டயும் ஹையர் செக்ஷன்ஸை நானும் ஹேண்டில் பண்ணேன். என்னோட டியூஷன்ல கிடைச்ச ரெவன்யூ தான் என்னோட ஜிஆர் மார்ட் கொஞ்சம் கொஞ்சமா வளர்றதுக்கு பெரும் அளவுல உதவுச்சு. தொடர்ந்து மூன்றாண்டு காலம் இப்படியே போயிட்டு இருந்தது. மார்னிங்ல மட்டும் நான் ஷாப்ல இருப்பேன். ஈவினிங்ல ஷாப்பை பாத்துக்கிறதுக்கு ஒரு பர்சனை அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு ஈவினிங் ஃபுல்லா அகாடமில தான் இருப்பேன். இப்படியே ரன் ஆகி போயிட்டு இருக்கும் போது ஒரு நாள் என்னுடைய மதர் இன்லாக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துருச்சு. ஸோ என் குழந்தைங்களை பார்த்துக்க முடியாத சூழ்நிலையில ஏதாவது பிஸ்னஸா இல்லை டியூஷனா ஏதாவது ஒன்றை கைவிடணுன்ற தருவாயில நான் என்னுடைய டியூஷனை க்ளோஸ் பண்ணிட்டேன். பிஸ்னஸே பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஃபிசிக்கல் ஸ்டோர் நாங்கள் போட்டதுமே என்ன பிஸ்னஸ் பண்ணலான்னும் போது ஒரு நாள் எங்கள் வீட்டில் எங்கள் வீ எங்கள் ஹஸ்பண்டோடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் அவரோட டாட்டரோட மேரேஜுக்கு வாங்கின பிரைடல் ஜுவல்லரிஸை ரிட்டர்ன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஹஸ்பண்டோட ஹெல்ப் கேட்டாங்க. அப்ப என்னோட ஹஸ்பண்ட் வந்து அதை திரும்பி கொடுக்கும் போது அந்த அண்ணா நகர்ல இருக்க ஒரு பிரைடல் ஷாப்க்கு கொண்டு போய் திருப்பி கொடுக்க போகும்போது அங்கிருந்து அந்த பிஸ்னஸ் ஸ்ட்ரக்சரை லேர்ன் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ எங்க ஊர்லயுமே அந்த மாதிரி ஒரு பிரைடல் ரெண்டல் ஷாப்ஸ் இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன்ல ஏன் நாங்கள் இதை செய்யக்கூடாதுன்னு முயற்சி பண்ணி எடுத்தது தான் ஜிஆர் மார்ட்டோட ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் Bridal jewellery rental and imitation jewellery sales. So இப்படி என்னோட ஷாப் வந்து போயிட்டு இருக்கும் போது டூ தௌசண்ட் நைன்டீனில் என்னுடைய ஃபாதர் இன் லாக்கு சின்ன ஹெல்த் இஷ்யூஸ். ஸோ அவரோடைய என்ன என்னோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றதுனால அவரை டேக் கேர் பண்ண வேண்டிய சூழ்நிலையினால என்னால் தொடர்ந்து ஃபிசிக்கல் ஸ்டோரில் இருக்க முடியல. என்னோட ஃபிசிக்கல் ஸ்டோரை க்ளோஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலை. என்னுடைய ஸ்டோர்ல இருந்த எல்லா திங்ஸுமே வெக்கேட் பண்ணிட்டு மாடியில் ஆல்ரெடி போட்டிருந்த ஷெட்ல தான் எல்லா திங்ஸுமே நாங்கள் போட்டுட்டு அங்கேயே ஷாப் கிரியேட் பண்ணேன். என்னை தேடி என்னுடைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பிச்சாங்க. அந்த வில்லிங்னஸ் தான் என்னை பிஸ்னஸ்லேருந்து நம்ம போகவே கூடாது, நம்மளும் ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டோம், நம்ம பிராண்டு ஒரு ஒரு என்விரான்மெண்ட்ல ஒரு செட் பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் கான்ஃபிடென்ஸையும் எனக்கு கொடுத்துச்சு. தொடர்ந்து பிரைடல் ஜுவல்லரிஸோட இம்பார்ட்டன்ஸை விட மக்களுக்கு கொரோனாக்கு அப்புறம் விமன் அப்பேரல்ஸ் தான் நிறைய தேவைப்பட்டது. ஏன்னா விமன் கஸ்டமர்ஸ் தான் என்னோட ஸ்ட்ரென்த் அப்படின்றதுனால அவங்களுக்கு தேவையான இருந்தது அவங்களுடைய கிளாத்ஸ் தான் அவங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சு. ஸோ அடுத்தது பிரைடல் ஜுவல்லரி சேல்ஸ்லேருந்து விமன் அப்பேரல்ஸ்க்கும் ஜிஆர் மார்ட் மூவ் ஆக ஆரம்பிச்சுது. அதுக்கு அடுத்த இயரே எனக்கு ஒரு பெரிய இடத்துல பிசிக்கல் ஸ்டோர் கிடைச்சிது. என்னோட மாடியில இருந்த என்னோட ஷாப்பை என்னுடைய பிசிக்கல் ஸ்டோர் அடுத்த பிரம்மாண்டமான ஒரு பிசிக்கல் ஸ்டோருக்கு நான் ஷிஃப்ட் பண்ணேன். அங்க நிறைய ஸ்பேஸ் இருந்ததுனால ஜுவல்லரிஸ் ஒரு பக்கமும் என்னுடைய கிளாத்திங் ஒரு பக்கமும் டிசைன் பண்ணி டிஸ்பிளே பண்ணி ஒரு சின்ன பொட்டிக் ஸ்டைல்ல எங்களுடைய ஷாப்பை நாங்க மாத்தினோம். எப்படி வந்து ஒரு பிராண்டாவும் மாத்தணுன்ற முயற்சியில நிறைய தேடி கத்துக்க ஆரம்பிச்சேன். எம்எஸ்எம் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருந்து ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் எங்களோட பிஸ்னஸை ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு பிஸ்னஸா மாத்தணுன்ற ஆசையில எல்லாத்தையுமே அழகாவும் தெளிவாகவும் கொண்டு வந்தேன். அதுக்கு பின்னாடி நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது. ஒரு பிஸ்னஸை வந்து ஒரு விமன் ஆண்டர்பிரினர் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு பலமாவும் பலவீனமாவும் நிறைய இடங்கள்ல இருக்கிறது அவங்களோட ஃபேமிலி மட்டும்தான். ஏன்னா ரெண்டு பேருமே சின்ன சின்ன குழந்தைங்க அப்படின்றதுனால அவங்களுடைய ஸ்டடீஸா இருக்கட்டும், அவங்கள டேக் கேர் பண்றதா இருக்கட்டும், அவங்களோடயே இருக்கிறதா இருக்கட்டும், என்னுடைய பிஸ்னஸ் ஒரு பக்கம் பாக்குறதா இருக்கட்டும்ட்டு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நடுவுல தான் என்னுடைய பிராண்டை இன்னி வரைக்கும் ஒரு வெற்றி பாதையில கொண்டு போயிட்டு இருக்கேன். அம்மா எப்படியோ பிள்ளைகளும் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய சைல்ட்ஹுட் மெமரிஸ் மாதிரியே என்னோட குழந்தைகளும் இன்னைக்கு அவங்க அகாடமிக்ஸ்லயும் நிறைய ஆக்டிவிட்டீஸ்லயும் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களோட மெமரிஸை ரொம்ப ஜாலியாகவும் என்ஜாய் பண்ணியும் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அவங்களுடைய மெமரிஸ்ல லாஸ்ட் இயர் என்னுடைய கிட்டோடைய சிபிஎஸ்சி நேஷனல் லெவல் சயின்ஸ் காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்ற ஒரு சான்ஸ் கிடைச்சது. அப்ப அவனோட சேர்ந்து அவனுடைய ப்ராஜெக்ட்ல பயணம் பண்ணும்போது சஸ்டைனபிலிட்டி அப்படின்ற ஒரு வார்த்தைக்கான அர்த்தத்தை ஆழ்ந்து படிக்க ஆரம்பிச்சேன். அவனுடைய டாபிக் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஃபார்மிங் தான். அந்த நேச்சுரல் ஃபார்மிங்ல சஸ்டைனபிள் ப்ராக்டிசஸை யூஸ் பண்ணி எப்படி நேச்சுரல் ஃபார்மிங் பண்ணலாம் அப்படின்றது தான் அவனுக்கோட ப்ராஜெக்டா இருந்தது. அவனோட ப்ராஜெக்ட்ல டிராவல் பண்ணும்போது சஸ்டைனபிலிட்டியான வார்த்தைக்கான அர்த்தத்தை தேடி தேடி பார்க்கும்போது தான் ஓ ஒரு சோசியல் காஸ்க்கான திங்கிங்ஸ் வந்து நிறைய ப்ரொஜெக்ட் ஆச்சு. அப்ப நான் பண்ற பிஸ்னஸ்லயும் அந்த மாதிரியான ஒரு சோஷியல் காஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன மாதிரியான ஒரு ப்ராடக்டை பண்ணலாம் அப்படின்ற ஆழ்ந்த தேடல் வந்து எனக்குள்ள கிரியேட் ஆச்சு. அதுக்கான ரிசோர்ஸும் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தும் நமக்கு வேணும் அப்படின்னும் போது திரும்பி வந்து என்னுடைய பிஸ்னஸை நான் மாத்தி அமைக்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்னு திங்க் பண்ணும் போது ஆல்ரெடி எனக்கிட்ட இருந்த என்னோட ரிசோர்ஸ் தான் என்னுடைய பெரிய அசர்ட் தான் என்னுடைய பேரண்ட்ஸ். அவங்களுடைய டெய்லரிங் ஸ்கில்ஸை யூஸ் பண்ணி ஜிஆர் மார்ட்டோட நெக்ஸ்ட் வெஞ்சரா ஜிஆர் எக்கோ பேக்ஸை நான் கிரியேட் பண்ணேன். ஜிஆர் எக்கோ பேக்ஸ்ல பிஸ்னஸ்க்கு தேவையான எக்கோ ஃப்ரெண்ட்லி சஸ்டைனபிள் ப்ராடக்டோட பேக்கேஜிங் சொல்யூஷன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மார்க்கெட்ல ஒரு பிளாஸ்டிக் பேக் எங்க இருந்து வருது அப்படின்னா அது கண்டிப்பா ஒரு என்ன மாதிரி இருக்க ஒரு ஆண்டர்பிரினர் கிட்ட இருந்தான். நம்ம ப்ராடக்ட்ஸ்க்கான ஒரு பேக்கேஜிங் சொல்யூஷனா தான் நம்ம அந்த பிளாஸ்டிக் கவர்ஸை கொடுக்குறோம். அப்படி நம்ம பிஸ்னஸ்ல நாம கொடுக்குற ஒரு ஃபேப்ரிக் பேக்னால நூறுல இருந்து ஆயிரம் சிங்கிள் யூசர் பிளாஸ்டிக் பேக்ஸை தடுக்க முடியும். அப்ப ஒவ்வொரு ஆண்டர்பிரினரும் அவங்களுடைய பிஸ்னஸ்ல ஃபேப்ரிக் பேக்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சா பிளாஸ்டிக் இல்லாத ஒரு என்விரான்மெண்ட்டை அழகா கிரியேட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு யோசனை எனக்குள்ள வந்துச்சு. அதோட தொடக்கமா தான் ஜிஆர் எக்கோ பேக்ஸை ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு எக்கோ ஃப்ரெண்ட்லியான ஒரு பேக்கேஜிங் சொல்யூஷன்ஸை கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம அன்னைக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு எதுக்கு எடுத்தாலும் ஒரு மஞ்ச பையை தான் எடுத்து யூஸ் பண்ணோம். இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் ஒரு கவரை தான் தேடுறோம். அந்த கவர்னால நம்மளுடைய சோசியல் என்விரான்மெண்ட்டுக்கும் நம்மளுடைய மண் வளத்துக்கும் நம்ம எவ்வளவு பெரிய தீங்கை விளைவிச்சிட்டு இருக்கோம் அப்படின்றத என்னுடைய கிட்டோடைய அந்த ப்ராஜெக்ட்ல டிராவல் பண்ணும் போது தான் எனக்கு அந்த ஐடியாஸ் கிடைச்சிது. ஸோ நாமளும் ஏதாவது அடுத்த ஜென்ரேஷனுக்கு நன்மையை விட்டுட்டு போகணும் அப்படின்ற ஒரு ஆதங்கத்துல தான் இந்த ஜிஆர் எக்கோ பேக்ஸை ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜிஆர் மார்ட் ஜிஆர் எக்கோ பேக்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த பிராண்டுக்கான நேமோட அப்ரிவேட்கான ரீசன் என்ன அப்படின்றத நான் சொல்றேன். ஜி என்னுடைய பையன் கோஷிக் சாய், ஆர் என்னுடைய மகள் ரிஷிகா சாய். என்னுடைய பிராண்டோடைய நேமா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸை தான் வச்சிருக்கேன். என்ன ரீசன் அப்படின்னா நான் ஃபர்ஸ்ட் ஆண்டர்பிரனரா எங்களுடைய ஃபேமிலியில உருவான என்னுடைய பிராண்டை என்னுடைய நெக்ஸ்ட் தலைமுறைக்கும் கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு ஆசையிலும் ஆழமான நம்பிக்கையிலும் உருவானதுதான் ஜிஆர் மார்ட். பிறந்து வளர்ந்ததுல இருந்து ஒரே ஊர்லயே பயணம் பண்றதுனால மார்க்கெட்டிங்கா இருக்கட்டும் சேல்ஸா இருக்கட்டும் எனக்கு எல்லா வகையிலும் உதவியா இருந்தது என்னுடைய உறவினர்கள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய சப்போர்ட்டிங் கஸ்டமர்ஸ் தான். நிறைய நியூ கஸ்டமர்ஸை பிசிக்கல் ஸ்டோர்ல டெய்லி டெய்லி மீட் பண்றதுனால அவங்க வாங்கி நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ற ஒரு ப்ராடக்டோட ரிவ்யூ தான் அடுத்த நிலைக்கு கொண்டு போச்சு. கஸ்டமர்ஸோடைய பிக்கஸ்ட் சப்போர்ட் தான் ஒரு பிசினஸ்ல இன்னொரு பிசினஸ், இன்னொரு பிசினஸ்ல இருந்து இன்னொரு பிசினஸ்னு என்னுடைய வளர்ச்சியை பெரும் அளவுல என்னையே திரும்பி பார்க்க வச்சுது. ஒருத்தருடைய வளர்ச்சியை வந்து நம்ம பார்க்கும்போது அவங்களுடைய பிசினஸ் ஜேர்னியை மட்டும் பார்க்காம அவங்க தன்னம்பிக்கையும் அவங்க பார்க்க ஆரம்பிச்சாங்க.
அது நிறைய ஆண்டர்பிரினர்ஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிளாவும் இருந்துச்சு. இப்படி ஸ்கூல் டேஸ்லயும் காலேஜ் டேஸ்லயும் ஆக்டிவா இருந்த எனக்கு இன்னைக்கு நாமளுமே ஒரு ரோல் மாடலா நம்ம ஊர்ல நம்ம நம் நம்மள மாதிரி இருக்க விமன் ஆண்டர்பிரினர்ஸ்க்கு ஒரு எக்ஸாம்பிளா இருக்கிறோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை தான் என்னை மேலும் மேலும் பின்னோக்கி இழுக்காம முன்னோக்கி போகணும் அப்படின்ற ஒரு கான்பிடன்ஸை இன்னுமே அதிகமா கொடுத்துக்கிட்டு இருக்கு. எங்களுடைய ஊர் அப்படி பாத்தீங்கன்னா ஒரு வில்லேஜ்ல இருந்து நகரமாகி இன்னைக்கு நகராட்சியா மாறி இருக்கு. சோ அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு இமிடேஷன் ஜுவல்லரி ஷாப்பை வந்து ரன் பண்றது அப்படின்றது ஆரம்ப காலத்துல கொஞ்சம் கடினமா தான் இருந்துச்சு. ஏன்னா யாருமே அந்த ஜுவல்ஸை வந்து வாங்கி போடணுன்ற ஒரு புரிதலே இல்லாத ஒரு இடத்துலதான் நாங்க அதை ஷாப்பை ரன் பண்ணோம். ஏன்னா அதை வந்து எல்லாருடைய பிரதிபலிப்புல எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த பித்தளை நகை இதெல்லாம் யார் வாங்கி போடுவாங்க அப்படிதான் இருந்துச்சு. மெல்ல மெல்ல பியூட்டிஷியன்ஸோட நெட்வொர்க்கிங் பண்ணி பிரைடல் ஜுவல்லரிஸை வந்து ரெண்ட்டுக்கு கொடுக்க ஆரம்பிச்சோம். கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிசினஸ்லயும் படிப்படியா மெல்ல மெல்ல எப்படி நெட்வொர்க்கிங் பண்ணணும், எப்படி பீப்புள்ஸோட பழகுனா நமக்கு வந்து சேல்ஸ் நடக்கும் அப்படின்றதெல்லாம் நானே மெல்ல மெல்ல கத்துக்க ஆரம்பிச்சேன். எந்த ஒரு பிசினஸ் பேக்ரவுண்டுமே இல்லாததுனால ஒரு பிசினஸை எப்படி வழிநடத்தி போகணுன்ற ஒரு அறிவை வந்து கூட சொல்லித்தரத்துக்கு எனக்கு யாருமே இல்லை. ஆஹ் ஒரு மக்களோட பழகும் போதுதான் மெல்ல மெல்ல இப்படிதான் நடந்துக்கணும், ஒவ்வொரு அடியும் வாங்கும் போதுதான் ஓ இப்படிதான் நடந்துக்கணும், இப்படிலாம் நம்ம செய்யணும் அப்படின்ற கொஞ்சம் கொஞ்சம் புரிதலோடைய என்ன நானே பழகுறதுலயும் சரி, மக்கள் கிட்ட சேல்ஸ் பண்ணும் போது கஸ்டமர் கிட்ட பேசும் போதும் சரி, என்ன நானே மாத்திக்க ஆரம்பிச்சேன். ஆஹ் அதுல இருந்து ஒரு ஸ்டெடியான ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான மார்க்கெட்டிங் சொல்யூஷன்ஸோட என் பிஸ்னஸை நான் ரன் பண்ண ஆரம்பிச்சேன். தொடர்ந்து என்னுடைய ஊர்ல மினிமமா மினிமம் பட்ஜெட்ல கொடுத்தாதான் பிசினஸ் நல்லா ரன் ஆகும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையினால மினிமம் பட்ஜெட்ல இருந்து கொடுக்க ஆரம்பிச்சேன். பிரைடல் ஜுவல்லரிஸை பெரிய பெரிய ஷாப்ஸ்ல ஹை காஸ்ட்ல கொடுக்கும் போது நான் மினிமம் காஸ்ட்ல கொடுத்தா மக்களுடைய ஃபேவரை எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜில மினிமம் காஸ்ட்ல கொடுத்து தான் எங்களோட பிசினஸ் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணேன். அப்படி வாங்கி பயனடைஞ்ச நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி ரிவ்யூ கொடுத்ததுனால அவங்க ரெஃபரன்ஸ் மூலயமா தான் என்னுடைய bridal jewellery shop bridal jewellery business வந்து ரன் ஆயிட்டு இருந்தது. விமன் அப்பேரல்ஸ்மே மக்கள் வாங்கி பிடிச்சு அவங்களுக்கு விமன் கஸ்டமர்ஸ் அப்படின்றதுனால நம்ம விமென்ஸோட பேசி அவங்களோட சைஸ் கம்ஃபர்ட்டுக்கு ஏத்த மாதிரியும் அவங்க ஸ்டைலுக்கு ஏத்த மாதிரியும் அழகா ரெஃபர் பண்ணி சொல்லும் போது அவங்களுக்கு பிடிச்சி நிறைய கஸ்டமர்ஸ் எனக்கு ரெஃபர் பண்ணாங்க. ஸோ ஒரு பொருளை விற்கிறத மட்டும் இல்லாம அவங்களுக்கான ஒரு ஸ்டைலிங் அசிஸ்டன்டாவுமே நான் மாறிட்டேன். ஒரு சின்ன ஷாப்பா இருந்தாலுமே அமுதா கிட்ட போனா அவங்க நல்ல ஒரு தீர்வு கொடுப்பாங்க, அவங்க நல்ல ஒரு ஐடியா கொடுப்பாங்க, நமக்கான ஸ்டைலிங் ஐடியா கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தேடி வந்து வாங்குற கஸ்டமர்ஸும் என்னுடைய பெரிய சப்போர்ட்டா நான் இன்னைக்கு பாக்குறேன். இன்னைக்கு வரைக்கும் முகமே பார்க்காம தொலைவுல இருந்து என்கிட்ட வாங்கிட்டு எனக்கான நல்ல ஃபீட்பேக்ஸை கொடுத்துட்டு இருக்க என்னுடைய லாயல் கஸ்டமர்ஸ் தான் என்னுடைய பெரிய பிக் சப்போர்ட்டா நான் பாக்குறேன். அவங்க இது வரைக்கும் எங்களுக்குள்ள ஒரு நல்ல பார்த்தது கிடையாது, பேசினது கிடையாது. எங்க இருந்தோ தான் ஏதோ ஒரு மூலையில தான் அவங்களும் இருக்காங்க, நானும் இருக்கேன். ஆனா அவங்க என்கிட்ட இருந்து வாங்கி வாங்கி பயனடைகிற பொருள்ல இருந்து அவங்க கொடுக்குற ஃபீட்பேக்ஸ் தான் என்னை மேலும் மேலும் இன்னும் என்னுடைய பிசினஸை விரிவுபடுத்தணுன்ற ஒரு கான்ஃபிடென்ஸை கிரியேட் பண்ணுது. ஒரு பக்கம் ப்ரொஃபஷனல் கிராஜுவேட், ஒரு பக்கம் மாண்டசரி கிராஜுவேஷன், இந்த ரெண்டுமே என் கையில இருந்தாலும் ஆக்சிடென்டலா பிஸ்னஸ்குள்ள வர வேண்டிய சூழ்நிலையினால ஏதோ எனக்கு தெரிஞ்ச வகையில என்னுடைய ஜிஆர் மார்ட்டை ஒரு வகையில கொண்டு வந்து நிறுத்திட்டேன். ஒரு மாண்டசரி டிகிரி முடிச்சுட்டு டீச்சரா போலாம் அப்படின்னு இருந்த என்னைய ஆக்சிடென்டலா பிஸ்னஸ் ஜேர்னில கொண்டு வந்தது எனக்கு பெரிய மாற்றத்தை கொடுத்தது. என்ன நானே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ட்ரென்தன் பண்ணி என்னுடைய பிஸ்னஸை நான் வளர்த்தாலும் நிறைய இடங்கள்ல தோய்வு ஏற்படும். அப்படி தோய்வு ஏற்படும் போதெல்லாம் என்னடா பண்ணலாம் அப்படின்னு நான் இருக்கும்போது எனக்கு கிடைச்சதுதான் விமன் ஆண்டர்பிரினர் எம்பவர்மெண்ட் பத்தின ஒரு மெசேஜ். குரூப்ல ஜாயின் பண்ணேன். ரொம்ப அடிநிலையில இருந்துட்டு தான் குரூப்ல என்ன பண்றாங்கன்றத பார்க்க ஆரம்பிச்சேன். கொஞ்சம் கொஞ்சமா அங்க என்ன நடக்குது, என்ன மாதிரியான செஷன்ஸ் கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான அறிவு எனக்கு கிடைக்குது அப்படின்றத தொலைவுல இருந்தே பார்க்க ஆரம்பிச்சேன். மார்னிங்ல கிளப் ஹவுஸ்ல மீட்டிங்ஸ் நடக்கும். செவன் தேர்ட்டிக்கு எல்லாருமே எல்லா ஆண்டர்பிரினர்ஸும் கேதர் ஆயிடுவாங்க. வீட்டுல இருக்க வேலைகளோட எப்படிதான் இந்த செஷன் நடக்குது அப்படின்ட்டு கிளப் ஹவுஸ்ல லாஸ்ட் ஆளாவே நின்று பார்க்க ஆரம்பிச்சேன். அப்படி பார்க்கும்போது எல்லாரும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுவாங்க. ஒரு ஒரு ஆண்டர்பிரினருக்கும் ஒரு டே கிடைக்கும் பிச் பண்றதுக்கு. அவங்கள பத்தியும் அவங்களோட பிசினஸை பத்தியும் பிச் பண்ணுவாங்க. அப்படி ஒவ்வொரு ஆண்டர்பிரினரோட ஜேர்னியை ஷேர் பண்றதை கேட்க கேட்க எனக்கும் ஆசையா இருக்கும், ஒரு நாள் நம்மளும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. என்னை பத்தின ஒரு ஷேரிங்கும் ஷேர் பண்ணேன். என்னுடைய கான்ஃபிடென்ஸை கொஞ்சம் கொஞ்சமா மேல் நோக்கி கொண்டு போறதுக்கு எனக்கு பெரிய அளவுல அங்க உதவுச்சு. ஏன்னா ஒரு லைக் மைண்டட் பீப்புள்ஸோட இருக்கும் போது தான் நம்ம இன்னுமே நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனா மாறுவோம். இனிமே பேக் அடிக்க கூடாது, இனிமே நம்ம ஃப்ரண்ட்டை நோக்கி தான் போகணும் அப்படின்ற ஒரு ஆசையையும் எனக்கு கிரியேட் பண்ணுச்சு. என்னுடைய வி குரூப்ல என்னுடைய என்ன மாதிரியே பிஸ்னஸ் பண்ற ஆண்டர்பிரினர் கூட நிறைய நெட்ஒர்க்கிங் கிடைச்சது, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. ஆண்டர்பிரினர் ஜேர்னியை பத்தி நிறைய டிஸ்கஷன்ஸ் பண்ணுவோம். அவங்க கிட்ட இருந்து நிறைய அறிவை நான் எடுத்துக்க ஆரம்பிச்சேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு என்ன தேவை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்களுடைய ஃபவுண்டர் மீனா மேம் எங்களுக்கு நிறைய மென்டாஸோடைய செஷனை ஏற்பாடு பண்ணி எங்களுக்கு நிறைய நாலேஜை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்கெல்லாம் எனக்கு அறிவு தேவைப்படுது, இதெல்லாம் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு பின்னோக்கி இருக்க என்ன மாதிரியான விமன் ஆண்டர்பிரனர்ஸ் அவங்களுக்கு தேவையான அறிவை வீட்டுல இருந்தபடியே இலவசமா அடைஞ்சுக்கிட்டு இருக்கோம். எனக்கு அறிவு இருக்கு, எனக்கு ஏதாவது பண்ணணும், வீட்டுல இருந்து என்ன பண்றதுனே தெரியல, எனக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் இல்ல அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்க விமன் ஆண்டர்பிரனரா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வீல ஜாயின் பண்ணுங்க. உங்களை வழிநடத்தி போறதுக்கு என்ன மாதிரி நிறைய விமன் ஆண்டர்பிரனர்ஸ் அங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. நிறைய பிசிக்கல் மீட்ஸும் வீல நடக்கும். அங்க ஒவ்வொரு ஆண்டர்பிரனரும் சோசியலா பழகி ஒவ்வொருத்தரை நேர்ல சந்திக்கும் போது அவங்க ஜேர்னியை தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்க கூட நெட்வொர்க்கிங் பண்றதுக்கும் அந்த பிசிக்கல் மீட்டிங்ஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். டெய்லி மென்டாஸ் கொடுக்குற மென்டல் ஹெல்த்துக்கும் சரி, நம்மளுடைய பிஸ்னஸ் ஜேர்னிக்கும் கொடுக்குற செஷன்ஸ் வந்து நீங்க என்னெல்லாம் பண்ணணும், நீங்க இன்னும் என் அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னா உங்களை நீங்க எப்படி ரெடி பண்ணிக்கணும் அப்படின்ற நாலேஜ் செஷன்ஸ் வந்து வீட்டுல இருந்தபடியே நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. என் பிராண்டோடைய ஃபியூச்சர் கோல்ஸ் பாத்தீங்க அப்படின்னா என்னுடைய கிட்ஸுக்கும் அடுத்த நிலைக்கு அடுத்த ஜென்ரேஷன் கிட்ட அழகா கொடுத்துட்டு போகணும் அப்படின்ற ஒரு நிலையை நோக்கி தான் நகர்ந்துகிட்டு இருக்கு. நாங்க ஸ்டார்ட் பண்ணிருக்க இந்த ஜிஆர் எக்கோ பேக்ஸ் மூலியமா ஒரு சோசியலிசமான ஒரு பிசினஸ் ப்ராடக்ட்ஸை இந்த என்விரான்மெண்ட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கமா இருக்கு. நம்ம என்விரான்மெண்ட்டுக்கு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் சொல்ற சஸ்டைனபிள் கோல்ஸ்ல நிறைய கோல்ஸை என்னுடைய பிசினஸும் அச்சீவ் பண்ணணுன்ற எண்ணத்தை நோக்கி தான் என்னுடைய பயணம் இருக்கு. என்ன மாதிரி பிசினஸ் பண்ணணும், என்கிட்ட எந்த ஒரு ஆதாயமே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ற ஆண்டர்பிரனரா இருந்தீங்க அப்படின்னா நமக்கு தேவை நாலேஜ் ஸ்கில்ஸை தாண்டி உங்களுடைய செல்ஃப் லவ் தான் உங்களுக்கு அதிகமா தேவைப்படுது. உங்ககிட்ட இருக்க நாலேஜ் ஸ்கில்ஸை தாண்டி உங்களை நீங்களே லவ் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்க எந்த நிலையை அடையணும் அப்படின்றத உங்களுடைய எண்ணங்களே கொண்டு போய் சேர்க்கும். அப்படிதான் என்னுடைய ஜேர்னியுமே கொண்டு வந்திருக்கு. உங்ககிட்ட நாலேஜும் ஸ்கில்ஸ் மட்டும் இருந்தா அதை கொண்டு ஜெயிக்கலாமானா முடியாது. நமக்கு முக்கியமா தேவைப்படுறது செல்ஃப் லவ். அந்த செல்ஃப் லவ் தான் நான் எத்தனை தடவை கீழே நோக்கி போனாலும் என்னை மேல் நோக்கி கொண்டு வந்து இன்னைக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஆண்டர்பிரனரா கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. என்னுடைய ஜேர்னியை பார்த்தீங்கன்னா நிறைய அப் அண்ட் டவுன் கிராஃப்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அந்த கிராஃப்ஸ் எல்லாம் ஒரு சீரான நேர்கோட்டு கொண்டு வந்து இன்னைக்கு உங்க முன்னாடி ஒரு போல்டான ஆண்டர்பிரனரா நின்னு பேசுறதுக்கு வழிகாட்டுதலா இருந்த என்னுடைய வி கம்யூனிட்டிக்கும் என்னுடைய மென்டாஸ்க்கும் எங்களுடைய வி கம்யூனிட்டியோடைய ஃபவுண்டர் மீனா அனில்குமார் மேம்க்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய இந்த பிஸ்னஸ் ஜேர்னில என்னுடைய பேரண்ட்ஸ், என்னோட ரிலேட்டிவ்ஸ், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய கஸ்டமர்ஸ் அண்ட் என்னுடைய குழந்தைகள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புறேன். இந்த வீக் ஃபுல்லா எப்படி மாத்தி யோசிச்சு என்னுடைய ஜேர்னியை நான் சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்தேன்றத பார்த்திருப்பீங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க நேயர்களாகிய உங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில என்னுடைய ஜேர்னி உதவிருக்கும் என்ற நம்பிக்கையில வாய்ப்பளித்த Jaya Tv க்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.